Hi, hello, welcome to my channel. எங்கே போயிட்டுருக்கிறேன்னா பழனி முருகனை பார்க்க. சரி, ரொம்ப வருஷத்தை வேண்டுதல் நிறைவேற்ற போயிட்டு இருக்கிறோம் palani murugan கோயிலுக்கு. அக்காவோட பொண்ணோட பசங்க, அதாவது என்னோட பேர பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேருக்கு மொட்டை போடுறதா நேர்த்தி கடன் இருக்குது. கடவுளுக்கு மட்டும் கடன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால போயிட்டு மொட்டை போட்டுட்டு வர்றோம். அதான் பிளானு. ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து போகிறோம்.
அப்படியே வேன் வந்துருச்சு. வேனில் ஏறி எல்லாரும் கிளம்பியாச்சு. நாங்கள் தான் லாஸ்ட்டாக ஏறினது. எல்லாரும் கிளம்பி போயிட்டுருக்குறோம். இங்கேருந்து ஃபஸ்ட்டு முதல்ல வந்து பழனி போயிட்டு அங்கே மொட்டை போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எத்தனை மணிக்கு கீழே வருவோன்னு தெரியல. அதுக்கேற்ற மாதிரி அடுத்து வேறு எங்கேயாச்சும் போகிறத பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் போயிட்டுருக்குறோம். நம்ம ஊர்லேயே ரோடெல்லாம் பயங்கரமாக போட்டிருக்காங்க பாருங்கள். மெயின் ஹைவே எல்லாம் வேறு லெவலில் இருக்குது.
மூஞ்சிய கண்டோன கேமரா இப்போ.
பழனி அப்பன் வந்துட்டாரு. நமக்கு போயிட்டு போயிருவோமா?
ஆ, அதான் பழனி அப்பனா வந்தாச்சு. பழனி அப்பனையா?
பழனி அப்பனை பார்க்க போயிருவோமா?
காலையில் ஒரு ஆறு மணி போல் ஆயிடுச்சு வந்து இங்கே சேரும்போது. பழனிக்கு வந்து சேர்ந்தாச்சு நல்லபடியாக. இதுக்கப்புறம் இங்கேருந்து குளிச்சு ரெடி ஆகிட்டு அப்படியே சாமி கும்பிட போக வேண்டியதுதான். இதான் வந்து நைட்டு எப்படி இருக்குது விடிய காலையில். பக்கத்துலேயே இருக்கிறது லைட்டு கிடையாது, நிலவு, நிலாவோட அந்த வெளிச்சம்.
தெரியுதா? ஐயோ அப்போ தெரியுது.
அப்படி எப்படி ஒரு வழியாக பேரம் பேசி குளித்து எல்லாரும் ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம் மொட்டை போடுறதுக்கு. இதுதான் பழனி முருகப்பெருமானோட மலை. இந்த மலை மேலே தான் நிற்கிறாரு முருகர். அங்கே தான் கிளம்பி போயிட்டுருக்குறோம். போயிட்டு நேராக வந்து ஃபஸ்ட்டு மொட்டை போடணும். மொட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே போய் சாமி கும்பிடணும். எங்களுக்கு முன்னாடியே வந்து அக்கா பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க மொட்டை போடுறதுக்காக. மொட்டை போடுறதுக்கு தனியாகவே இடம் அந்த மாதிரி ஒதுக்கியிருக்காங்க. அந்த இடத்துக்குள்ளே நம்ம டோக்கன் வாங்கிட்டு போய் மொட்டை போட வேண்டியதுதான். ஆனால் கூட்டம் கம்மி தான் உண்மையை சொல்ல போனால். நம்ம கேள்விப்பட்டதை விட இன்னைக்கு கூட்டம் கம்மி. சப்போஸ் யாராவது வரதா இருந்தால் இட நாளில் வாங்க, இந்த மாதிரி கூட்டம் கம்மியாக இருக்கும். மொட்டை போட்டுட்டு இது அப்படிலாம் உட்காந்துருக்கா.
ஹாய் சொல்லு.
இதுக்கு மேலே மலை ஏறணும். நானும் பயங்கரமான எதிர்பார்ப்போட வந்தேன்.
சின்ன பாக்கியா.
உள்ளே எடுத்துகிட்டு போனோம், பெருசாக வீடியோ எல்லாம் எடுத்து வீடியோ எல்லாம் எடுத்து நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு. ஆனால் என்ன பிரச்சனைன்னா மொபைலுக்கு வந்து சுத்தமாக அலௌடே கிடையாது. நல்லா செக் பண்ணுறாங்க. அது வந்து தனியாக லாக்கரில் கொண்டு மொபைலை வைக்க சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. என்னடா இது, எங்கேயுமே இந்த தாண்டி இந்த மலை இந்த பாதையை தாண்டி உள்ளே போக எடுத்துகிட்டு போக முடியாது மொபைல். உள்ளே ஒரு மூணு நாலு பேர் செக் பண்ணுறாங்க. அதனால் ரொம்ப சேட் ஆயிடுச்சு. வீடியோ எதுவும் பெருசாக கவர் பண்ண முடியலை. இது மலைக்கு கீழே சுற்றி பாதை போட்டிருக்காங்க. ரோடு ரோடை சுற்றி ஃபுல்லாகவே இந்த கிரிவலம் போவாங்க. அந்த காவடியெல்லாம் எடுத்து வேல் குத்தி ஃபுல்லாக ஊர்வலம் மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறமா மலை ஏறுவாங்க. ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சுற்றி வருவாங்க. அதோட இதுதான் இது எல்லாமே.
மற்ற நாட்கள்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் இத்தனைக்கும் பத்து ரூபா டிக்கெட் எடுத்து தான் போனது. நூறுரூவா டிக்கெட்டுனா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் போகலாம். பத்து ரூபா டிக்கெட்டு கூட ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணியிருப்போம், அவ்வளோதான். அதுக்கு மேலே கிடையாது. ரெண்டு மணி ரெண்டு மணி நேரத்துலேயே சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். பதினொன்று மணிக்கெல்லாம் கீழே வந்துட்டோம். அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து சரி இங்கேருந்து சீக்கிரம் தான் வந்ததுனால இங்கே பக்கத்தில் இருக்கிற நம்ம திருப்பரங்குன்றம் முருகரை கூட போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து அப்புறம் திரும்ப நாங்கள் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போகிறதுக்கே சாயங்காலம் ஆயிடுச்சு. ஏன்னா போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கு மேலே தான் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோம்.
போட்டாச்சு. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில்.
இந்த கோயிலில் என்னென்னா வேலை நடந்துட்டு இருக்கு. ஏதோ பெயிண்டிங் வேலைகள் இந்த ஒர்க்கு நிறைய நடந்துட்டு இருக்கிறதுனால எல்லாமே கவர் பண்ணியிருக்கிறாங்க.
நாங்கள் வந்து நாலு மணிக்கு முன்னாடியே வந்துட்டோம். அதனால வந்து நட திறக்கிற அந்த இதை பார்க்குறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுவே பயங்கரமாக இருந்திருக்கும் நட திறக்கிற அந்த இதை பார்க்குறதுக்கு.
ப்ளஸ் வந்து கடவுளோட நம்ம மூலஸ்தானத்தில் போய் சாமி கும்பிட முடியாது, வெளியே தான் வச்சுருக்காங்க. வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால சின்ன சின்ன இதாக வச்சுருந்தாங்க. மே ஜூலை வரைக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போர்டு எழுதி வச்சுருந்தாங்க. நல்ல கூட்டம் தான் இங்கேயும், சரியான கூட்டம். ஆனால் இங்கே ஃபோன் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இங்கேயும் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. ஆனால் எங்கேயுமே வீடியோ எடுக்க முடியலை. இதுவே இந்த இது வரைக்கும் நம்ம வீடியோ எடுத்தால் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உள்ளே போனதுக்கப்புறமா வீடியோ எடுக்கிறதுக்கு அலோட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் ஒன்று ரெண்டு வீடியோ வந்து சும்மா திருட்டுத்தனமாக எடுத்தது. அதுக்கப்புறம் எனக்கே சரி வேண்டாம், எதுக்கு அது ஒரு நம்பிக்கை, அதை எதுக்கு எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
தள்ளி கொண்டு போகும். ஆளு நிறைய கிடக்கு. நெல்லு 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 போட்டு போட்டு ஆளு போட்டு நிறைய பேக்கரி நிறைய ஆளு கிடக்கு.
madurai meenaatchi amman கோயில். இதான் கடைசி கோயில் இன்னைக்கு ட்ரிப்பில், இன்னைக்கு கடைசி கோயில். கேட்காது, நான் தெரிய மட்டும் தான் கேட்க.
madurai meenaatchi amman கோயில்லையும் வந்து கேமராவுக்கு சுத்தமாக அலோடே கிடையாது. இது வந்து வெளியே ஒரு நகைக்கடையில் வச்சுருந்த ஒரு அம்மனோட ஒரு சிலை தான். அதை தான்.